ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் astro K S ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கணந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நேயர்கள் அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் டாக்டர் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் பார்ப்பதற்காக. இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பலன்களை பற்றி பார்ப்பதற்காக நாம் வந்திருக்கிறோம்னு முதலே சொல்லிட்டோம். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மெதுவாக செல்லும் கிரகங்கள் எ எந்தெந்த தேதிகளில் மாறுறார், அதனால் வரக்கூடிய விளைவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, எ எந் எந்த நாட்களில் வந்து என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறத பற்றி நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விரிவாக சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு ஆண்டும் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத பலன்கள், வருஷ பலன்கள், கிரகப்பயிற்சி பலன்கள் போன்றவற்றை பார்த்துக்கிட்டு வரோம். அதுபடி நாம் இப்போ பார்க்க போகிறது இந்த புத்தாண்டு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. இது ஆரம்பிக்கிறது தமிழ் தேதிக்கு பொறுத்தளவுக்கு, அது பொறுத்தளவுக்கு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரோதி வருஷம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி பிறக்குது. இதில் இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க, ஒசந்த நாளான புதன்கிழமை. நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது பொன்னாப்பிட்டாலும் புதன் ஆப்பிடாது அப்படின்ற காலகட்டங்களில் இந்த மாதம் பிறக்குது. அதுவும் பார்த்தோம் அப்படின்னாக்க சூரியனோட நட்சத்திரமான உத்திராட நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குது. இந்த வருஷத்தில் பொறுத்தளவுக்கு மிக பிரம்மாண்டமான மெல்ல செல்லும் கிரகங்கள் அப்படின்னு நாம் சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் சனி பகவானை சொல்லுவோம். சற்றேறக்குறைய ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறக்கூடியவர். அதுக்கு அடுத்தது சற்றேறக்குறைய முந்நூற்றறுபதுலேருந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்குள்ளார மாறக்கூடிய குரு பகவான் ஆக்கக்கூடியவர். அப்போ இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மிகப்பெரிய கிரகங்களான ரெண்டு கிரகங்களுடைய பயிற்சிகள், ஒன்று பிரகஸ்பதியான குரு பகவான் பயிற்சி மே மாதம் பெயர்றாரு ஒன்று. அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவானுடைய பயிற்சி. இந்த ராகு கேது பகவானுடைய பயிற்சி அப்படின்றது ஏப்ரல் மாதம் நடக்குது.
அப்போ நம்ம ஒரு பலன்கள் சொல்லும் பொழுது அந்தந்த கிரக பயிற்சியை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். இதில் பார்த்தோம்னாக்க தமிழ் வருஷம் பிறக்கக்கூடியது அப்படின்றது குரோதி முடிஞ்சு விஸ்வாச வருஷமும் பிறக்குது, ஏப்ரல் மாதம் பிறக்குது. அப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தா தமிழ் வருஷ பிறப்பு ஒரு பிறப்பு இருக்குது. ஆரம்பிக்கிறது குரோதி, அதில் மிடில் ஏப்ரலில் வரப்போகுது விஸ்வாச வருஷம். இதில் ரெண்டு பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, ரெண்டு ராகு கேது பெயர்ச்சி. இப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் மிதுனத்துக்கு மாறுறார். மிதுனத்தில் சற்றேறக்குறைய ஒரு வருஷம் இருப்பார். இந்த ஒரு வருஷத்தில் குரு பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு சில காலகட்டங்களில் வக்ரகதி அடைகிறார், ஒரு சில காலகட்டங்களில் அதிசார நிலையை அடைகிறார். நாம் பேசும்பொழுது அந்த குருவுடைய மிதுனத்தில் குரு என்னென்ன நிலையை அடைவார், மிதுனத்தில் குரு இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இதை தவிர நாம் பார்த்தோம்னாக்க ராகு கேது பயிற்சி நாலாவது மாதம், அதாவது ஏப்ரல் மாதம். இப்போ ராகு இருக்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மிதுனத்தில் இருக்கார். அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவானை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் ராசியான கன்னியா ராசியில கேது இருக்கார். இப்போ இவங்க இடம் மாறுறது எப்போ? ஏப்ரல் மாதம் மாறுறாங்க. இந்த ஏப்ரல் மாதம் மாறும்பொழுது நம்ம எப்பொழுதுமே ஒவ்வொரு வருஷமும் பார்த்துருக்குறோம், கேது அப்படின்னாக்க நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்படின்றது கேது. அவர் உஷ்ண கிரகமான சூரியனுடைய வீட்டுக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை பொறுத்தளவுக்கு கண்ணுக்கு அதிபதி, ஒளிக்கு அதிபதி அப்படின்னு சொல்லுவோம். அங்கே நுண்கிருமிகள் சேரக்கூடிய காலகட்டங்களில் இந்த ஏப்ரல் மாதத்துலேருந்து எல்லா ராசிக்காரங்களுக்குமே கண் தொடர்புடைய நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நாம் இப்போ இந்த காலகட்டங்களில் பார்த்தோம்னாக்க ஆப்பிரிக்காவில் இந்த கண் நோய்கள் இது மாதிரி வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. அப்போ ஒளி கிரகமான கண்ணுக்கு உண்டான கிரகமான சூரியனோட வீட்டில் உத்தர நட்சத்திரத்தில் அவர் உள்ளே வராரு. அந்த காலகட்டங்கள் ராகு கேது அப்படின்றது சற்றேறக்குறைய பதினெட்டு மாதங்கள், ஒன்றரை வருஷம் ஒரு மா ஒவ்வொரு கட்டத்துலையும் இருப்பார். அதுபடி பார்த்தா ரெண்டு மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கண்ணுக்கு உண்டான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். இதை தவிர ராகு பகவான் வரக்கூடியது கும்பத்துக்கு வரார். ஏற்கனவே அங்கே சனி பகவான் இருக்கார். ரெண்டு தீய கிரகங்கள் ஒரே இடத்துல இருக்கிறது அப்படி சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதுவும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினோராவது ராசி பதினொன்று அப்படின்றாக்க நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் லாபஸ்தானம் அப்படிம்போம். பொருளாதார ஸ்தானம் பத்துக்குடையவர் பதினொன்றில் இருக்கார். அப்போ பத்து பதினொன்று தொடர்பு வரும்பொழுது பொருளாதாரத்தில் சீர்குலைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ நம்ம எல்லாமே பேசுறது அந்த காலகட்டங்களில் அந்த ராகு கேது பயிற்சி அடைஞ்ச விட்டு. அதே போல் குரு பகவான் அதிசாரம் வாங்கக்கூடிய காலகட்டங்களில் உலக நாடுகளில் போர் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஆட்சி மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ எல்லாமே இந்த காலகட்டங்களில் இருக்குது. அப்போ இந்த இப்படி ஏற்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில் நம்மளுடைய இந்த புத்தாண்டு பிறக்குது. அப்போ இந்த புத்தாண்டு பிறக்கும் பொழுது நம்மளுடைய நாட்டுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாக்கா, நம்மளுடைய நாட்டை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், தொடர் முன்னேற்றம் இருக்கும். கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த பிறக்கக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு கிரக நிலவரத்தை பார்ப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியில் ரிஷபத்தில் இருக்கார். அவர் மாறுறது பிப்ரவரியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதை தவிர பார்த்தோம்னாக்க கர்க்கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கார். ஆறாம் இடமான காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியா ராசியில் கேது இருக்கார். இதை தவிர பார்த்தோம்னாக்க புத பகவானும் சூரிய பகவானும் தனுர்ல இருக்கிறார். இதை தவிர சுக்கிர பகவானை பொறுத்தளவுக்கு மகரத்திலையும் ஆட்சி பெற்ற சனி பகவான். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இப்போ எல்லாமே பார்க்குறது வாக்கிய கணிதப்படி தான் பார்க்குறோம், திருக்கணிதப்படி பார்க்கல. வாக்கிய கணிதப்படி ஒரு சில பேர் சொல்கிறாங்க மார்ச் மாதம் சனி பகவான் மாறுறாருன்னு, பட் வாக்கியப்படி கிடையாது. திருக்கணிதத்தைப்படிலையும் ஒரு சில பேர் சொல்கிறாங்க. நம்மளுடைய அடுத்த சனி பெயர்ச்சி அப்படின்றது மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் பெயர்றது. அது வரையிலும் சனி பகவான் இருக்கிறது கும்பத்தில் ஆட்சி பெற்று இருக்கார். அதை தவிர மாசம் இந்த வருஷம் பிறக்கும் பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில ராகு பகவான் இருக்கார், கோதண்ட ராகுவா இருக்கார். இப்படியேற்பட்ட நிலையில இந்த வருஷம் பிறக்குது. இப்ப இந்த வருஷம் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள், பரிகாரங்கள் என்னென்ன, எந்த கோயிலுக்கு வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத பார்ப்போமா? அன்பார்ந்த தனுர் ராசி அன்பர்களே, இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூணு நட்சத்திர பாதத்தை கொண்டது தனுர் ராசி. தனுர் ராசி அப்படின்னாலே கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் மென்மை தரும். இவங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் மேன்மையான எண்ணங்களாக இருக்கும். இந்த பொறுத்தளவுக்கு இந்த கையில் கோடி ரூபா, இந்த கையில் மரியாதை அப்படின்னாக்க கோடி ரூபாயை விரும்ப மாட்டாங்க, மரியாதையை விரும்பக்கூடியவங்க தனுர் ராசிக்காரங்க. ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். எத்தனாம் மாதம் வரல இருக்கார்? வரக்கூடிய மே மாதம் வரல இருக்கார். அப்போ ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு ஆறில் இருக்கிற காலகட்டங்கள் சற்று பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். ஆனாலும் குருவை பொறுத்தளவுக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ண மாட்டார். இருந்தாலும் பண வரவுல சில சங்கடங்களை கொடுப்பார். மென்டல் டிப்ரெஷன், மென்டல் டிப்சப்ஸை கொடுப்பார். அதனால் தொடர்ந்து இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தி அஞ்சு மே வரையிலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதுக்கு அடுத்தது மே மாதத்துக்கு அப்புறம் ராசிக்கு ஏழாம் இடத்துல புதனோட வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசியே சத சப்தமாக பார்வை பார்க்குறாரு. அதுதான் அவருடைய வீடு.
அவருடைய வீட்டை அவரே பார்க்கும்பொழுது தொடர் முன்னேற்றம், தொடர் ஏற்றம் இருக்குமா? தொடர் ஏற்றம் இருக்கும். சுயமுயற்சிகள் அத்தனையுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. அப்போ இந்த காலகட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆனந்தமான ஆண்டுன்னு சொல்லலாமா? ஆனந்தமான ஆண்டுன்னு சொல்லலாம். சரி, அதுக்கு அடுத்தது மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானாதிபதியான சனி பகவானே இருக்கிறார். சனி பகவானே இருக்கிறது முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள், எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய காலகட்டங்கள். ஆனாலும் நீங்கள் சொல்கிறது உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய உற்றார் உறவினர் வட்டாரத்திலும் சரி, சரியாக தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான், நீங்கள் சொல்கிறது உண்மை, நீங்கள் சொல்கிறது சத்தியம், ஆனாலும் எதிராளியினால் தவறுதலாக புரிஞ்சு கொள்ளப்படும். அதனால் இந்த காலகட்டங்களில் யாருக்கும் வாக்கு, வாக்குறுதி, ஜாமீன், ஜவாப் போடுறத தவிர்ப்பது சிறந்ததா சிறந்தது. சரி, இது எத்தனை நாளுக்கு இருக்கும் அப்படின்னா வரக்கூடிய ஏப்ரல் வரலும் இருக்கும். ஏப்ரலுக்கு அப்புறம் ராகு பகவான், எல்லா கிரகங்களும் வலவேட்டில் சுற்றுவாங்க, ராகு கேது இடவேட்டில் சுற்றுவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ராகு பகவான் மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் வர்றார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். அப்போ இந்த காலகட்டங்களுக்கு அப்புறம் நாலாவது மாதத்துக்கு அப்புறம் வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாமா? வெற்றிகளை குவிக்கக்கூடிய மாதம். அதுவும் பார்த்தோம்னாக்க ராகு அப்படின்னாக்களே பிரம்மாண்டம்னு சொல்லும். எது எதுக்கு அதிபதி அப்படின்னாக்க லாட்ரி, ரேஸு, ஸ்பெக்குலேஷன் போன்ற அதாகப்பட்டது ஊக வணிகம் செய்யக்கூடிய அத்தனை தனுர் ராசி என்பவர்களுக்கும் வச்சா அதை மாதிரி பல மடங்கு பெறக்கூடிய காலகட்டங்கள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ளது தகப்பன் காரகன். தகப்பன் காரகன் ப்ளஸ் தகப்பன் ஸ்தானாதிபதி ரெண்டுமே இருக்கிறதுனால, கேது இருக்கிறதுனால தகப்பனுடைய உடல்நிலையில் சற்று பின்னேற்றம் காணப்படும். உடல்நிலையில் சற்று தொந்தரவு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நுண்கிருமிகளினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ தகப்பனை பொறுத்தளவுக்கு ஏதாவது ஒரு சின்ன உபாதை அப்படின்னா கூட உடனே உங்களுடைய குடும்ப டாக்டரை பாருங்கள், இல்லை அருகில் உள்ள ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிடுங்க, இல்லாட்டி அது மேஜர் இஷ்யூ ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம்னாக்க ஒன்பதாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் பொறுத்தளவுக்கு மேற்கல்வி, உயர்கல்வி, உயர்கல்வி அப்படின்னு வரும்பொழுது ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு போன்ற படிப்பு படிக்கக்கூடிய தனுராசியை சேர்ந்த குழந்தைகளுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என்ன ஒன்று என்ன கொண்டீங்கன்னாக்க ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப்பு எழுதி பாருங்கள். படிக்கிறதோடு எழுதி பார்த்தா ஞாபகம் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார், ஞானக்காரகன் இருக்கிறதுனால பட்டா திருந்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் படிக்கிறதோட மெமரி இது பண்ணுறதோட எழுதி பார்த்தோம்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழாம் இடம் தனுர் ராசிக்காரங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் குருபலம் இருக்கா அப்படின்னா குருபலம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வியாழன் நோக்கு என்கின்ற குருபலம் வந்துருச்சு. நீண்ட நாட்களாக தனுர் ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. சாமி நானும் ஏதோ பார்த்துட்டு இருக்கிறேன், ஒவ்வொரு ஜாதகமும் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆகுதுன்னே தெரியாமலே ரிஜெக்ட் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்க ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வெற்றி ஆண்டு, திருமண ஆண்டு அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக திருமண ஆண்டுன்னே சொல்லலாம். அதே போல் அஞ்சாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை கிடைக்குதா அப்படின்னாக்க குரு பகவானை பொறுத்தளவுக்கு ராசியை பார்க்குறார். அதே போல் உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்குறார். லாபம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டக்கூடிய காலகட்டமாக கட்டக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் தொழில் ஸ்தானமும் நல்லா இருக்குது. தொழில் முனைவோர்களுக்கு, ஸ்டார்ட் அப் கம்பெனி வைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், ஸ்டார்ட் அப் அப்படின்னாலே சுயமுயற்சியினால் எடுக்கக்கூடியது ஸ்டார்ட் அப். அப்போ மூலகாரங்களுக்கு அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். ஸ்டார்ட் அப் பொறுத்தளவுக்கு நல்லா முன்னேற்றக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாமா? சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மொத்தத்தில் பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் தனுர் ராசிக்கு வரக்கூடிய மே வரையிலும் கொஞ்சம் சிரமமான காலகட்டங்கள். குரு மாறின பிறகு ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா? ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த இங்கே ராசிக்கு பொறுத்தளவுக்கு ஒன்பதில் கேது வர்றதும் மூணாம் இடத்துல இயற்கை பாவியான ராகு மறையிறதும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தரும் அப்படின்றத நம்மளுடைய doctor astro K S Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தேன்னா பிப்ரவரி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி வரலும் பார்த்தேன்னா குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய காலகட்டம் ஓரளவு சுமாராக இருக்கும். அதற்கு பிறகு மே மாதம் வரலும் சருது உடல்நிலையில் பிரச்சனைகள் இருக்கும், வேலையில் மாற்றங்கள் இருக்கும், புதிய கடன் வாங்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கும், சிறு சிறு உடல்நிலை உபாதைகள், நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா சமசப்தமத்தில் குருவரர், திருமண யோகம் நிச்சயமான பாக்கியம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் போய் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், மூன்றாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால முடிசூடா மன்னன்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும், அதை குருவே வந்து உங்களுடைய ராசிநாதனை பார்க்கறதன் மூலியமாகவும் நல்ல ஒரு வெற்றியும் எல்லா முயற்சிகளிலும் பெரிய ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். உங்களுடைய எந்த தொழில் செஞ்சீங்கன்னாலும் பரவாயில்ல, உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். ஏன்னா பதினொன்றாம் இடத்தை தனஸ்தான தனகாரகன்னு சொல்லக்கூடிய குருவே உங்களுடைய ராசிநாதனே பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எல்லா விதமான தொழில்கள்லையும் உங்களுக்கு லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
இந்த வருஷம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் போனால் சிறு சிறு பிரச்சனைகள் தந்தையின் உடல் நலத்தில் வரும். ஆன்மீக சம்பந்தமான சுற்றுப்பயணங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரியான இடத்துக்கு, அதாவது ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய சொந்த கிராமத்துக்கு போயிட்டு வர, வெளிநாட்டில் இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் சொந்த ராசிக்கு சொந்த கிராமத்தில் உள்ள உண்டான ஊர் எல்லை கோவிலினுடைய தெய்வங்களை வணங்கிட்டு வர்றது மிகவும் சிறப்பு. அதுவும் வந்து சித்தர்கள், யோகிகள், போகர்கள் இவர்களெல்லாம் இருந்த இடமாக இருந்ததேயானால் கண்டிப்பாக அவர்களுடைய ஜீவசமாதிக்கு சென்று வருவது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும். இதை தவிர பார்த்தீங்களேயானால் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா முயற்சிகளில் வந்து பிரம்மாண்டமான முயற்சி, அபரிமிதமான முயற்சி, எல்லா விதமான எல்லைக்கும் செல்லக்கூடிய அளவுக்கு முயற்சியில் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரப்போகிறது. ஏன்னா குருவும் மாறி போய் அவர் ராகுவையும் பார்க்கறதுனால கோதண்ட ராகுவாக மாறி அவர் மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். பொதுவாகவே துர்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய, அதாவது அசுப கிரகங்கள் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறது, மூணு ஆறு பன்னெண்டு எட்டு இந்த மாதிரியான மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறதும், பத்து பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்தானங்களில் இருக்கிறதும் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதுவும் ராகு மூணாம் இடத்தில் மறைஞ்சு இருக்கிறதுனால பெரிய மாற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் வரும். இருந்தாலும் உயிர்காரகம்னு சொல்லக்கூடிய உங்களுடைய இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரும். சிறு அதாவது இளைய சகோதர சகோதரிகளோட நிச்சயமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னா பேச்சில் பிரச்சனைகள் வரும். பேச்சில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. த அதை தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான செய்தி என்னென்னா எல்லா விதமான போட்டித் தேர்வுகளும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய காலகட்டங்கள் நிச்சயமாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதாவது மே மாதத்துக்கு மேலே பார்த்தாலேயானால் உடல் நலத்தில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகிறது. இந்த வருஷம் பார்த்தாலேயானால் பொதுவாகவே நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய தசாபுக்தி, அந்தரம், சூக்ஷ்மம் இந்த மாதிரியான உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் லக்னத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய சுவர் அசுவர்கள் எந்த அளவிற்கு இருக்கிறார்கள் அப்படின்றதையும் பொறுத்தே இந்த கோச்சாரத்தின் பலன்கள் அமையும். ஒருவேளை அந்த லக்னத்தினுடைய சுபர்கள் அசுபர்கள் அதை தவிர வந்து தசாபுக்தியினுடைய விஷயங்கள் நல்லபடியாக இல்லை அப்படின்னா அதற்கு எந்த விதமான பரிகாரங்கள், எந்த விதமான கோவில்களுக்கு செல்லலாம் அப்படின்றத நம்ம டாக்டர் சக்தி சோமையா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே.
இப்போது தனு தனுசு ராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அதிபதி வந்து குரு. அப்போ குரு வந்து ஏழாம் இடத்துக்கு அவர் வந்து மாறப்போகிறார். பதினொன்று அஞ்சு அன்னைக்கு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அவர் மாறப்போகிறார். இப்போ ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருந்தாலும் குருவினால் வரக்கூடிய விளைவுகள் இருந்து நம்ம மாறணும். அப்போ குருவினால் வரக்கூடிய விளைவுகள் அது வந்து பார்க்குற இடத்தினால் பலன் கிடைக்குங்கிறத பற்றி முதல்ல பேசிகிட்டு இருந்தோம். இருக்கிற இடத்துக்கு அப்படின்னு பார்க்குற போது அது வந்து சிறப்பான இடம் இல்லை. அதனால வந்து நீங்கள் ஆலங்குடிக்கு போய் வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டுட்டு வர்றதும் சால சிறந்ததாக இருக்கும். அங்கே உள்ள சிவனையும் வழிபட்டு தட்சிணாமூர்த்தியும் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இது வந்து இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிறக்கிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய குருவினுடைய நிலையை வச்சு நாங்கள் சொல்கிறது பொதுவான கருத்து. அப்போ இந்த பொதுவான கருத்துக்கு எல்லாருமே போய் வழிபடலாம். இது போக உங்களுடைய ஜாதக பிரகாரம் உங்களுக்கு இப்போ என்ன திசை நடக்கிறது, என்ன புத்தி நடக்குது, அதனால் அதனால் விளைவுகள் இருக்கும் பட்சத்தில் அது எந்த கிரகத்தினால் ஏற்படுது அப்படின்னு பார்த்துட்டு அந்த கிரகத்திற்கு உண்டான கிழமை என்னைக்கு அந்த கிரகத்திற்கே போய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டுட்டு வர்றதும், அந்த கிரகத்திற்கு உண்டான, அதாவது இப்போ வந்து புதன் தான் வச்சுக்கிறோங்களேன், புதன்னா பச்சை பயிர்னு சொல்லுவோம், சுக்கிரன்னா மொச்சைன்னு சொல்லுவோம். அந்த பயிர்களை சுண்டலாக பண்ணிவிட்டு அதை கோ அதை வந்து சாமிக்கு நிவேத்தியம் பண்ணிவிட்டு அதை கோயிலுக்கு வர்றவங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு தா தர்மமாக, அதாவது தானமாக கொடுத்துட்டு போகிறதும், அந் அதுக்குண்டான கிரகத்திற்குண்டான க இது வஸ்திரங்கள், அந்த கலரில் உள்ள வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கறதுனாலையும் அதனால் உங்களுக்கு வரக்கூடிய பின்விளைவுகளில் இருந்து நீங்கி நன்மைகள் பயக்கும் அப்படிங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரத்தை பற்றி நம்முடைய doctor astro K S Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. குரு மாறிய பிறகு திருமண பாக்கியம் நிச்சயமாக உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய மாற்றங்கள் உண்டு, பெரிய ஏற்றங்கள் உண்டு. முயற்சிகள் அனைத்தும் கைகூடும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். தங்கம் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு, தங்க வியாபாரம், தங்கத்தில் வந்து இந்த பொற்கொள்ளர்கள்னு சொல்லக்கூடிய நகாசு வேலைகள் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர ப்ரொஃபஸர்ஸு, டீச்சர்ஸு இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல் நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவாளுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளிநாடு போய் அதாவது வேலையின் நிமித்தமாக வெளிநாடு போபவர்கள் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம், செய்யக்கூடிய வேலையில் வந்து ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தேனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு மேலே ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த தனுசு ராசிக்காரர்கள் பெறுவார்கள் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.